இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி அவர்களே பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே பாரதிய ஜனதா கட்சியின் அகில இந்திய மகளிர் மோர்ச்சா தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் மாநில செயலாளர் எஸ் ஜி சூர்யா அவர்களே என்னுடைய மிக மிக நெருக்கமான இனிமையான நண்பர் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் சாவர்கர் பற்றிய இரண்டு நூல்கள் இங்கே வெளியிடப்படுகின்றன ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய காலம் சாவர்கர் வந்து முன்னை காட்டின தகுதியற்ற எதிரிகளால் அதிகமாக இழிவுபடுத்தப்படுகிற காலத்தில் இந்த புத்தகம் இங்கே வந்திருக்கிறது தமிழிலே இரண்டு நூல்கள் ஒன்று அந்தமான் சிறைய அனுபவங்கள் இன்னொன்று ஒரு கழகக்காரன் இருக்க அந்தமான் சிறை அனுபவங்கள் என்பது சாவர்கரை பற்றி சாவர்கரே எழுதியது ஒரு கலருக்காரனின் கதை என்பது சாவக்கர் பற்றி எஸ் ஜி சூர்யா என்ன இந்த ரெண்டும் நமக்கு தனி ஒரு பிக்சர் பாடம் படிப்பினை சகலமும் என்ன இது ஒவ்வொரு பக்கம் அதாவது ரெண்டும் சேர்ந்து ஒரு ஆயிரத்தி லட்சம் பக்கம் இதனுடைய சாரத்தை மட்டும் பகிர்ந்து கொள்ளலாம் அதுவும் சுருக்கமாக ஏன்னா அதுக்கப்புறம் வானதி சீனிவாசன் அவர்கள் ஆளுநர் மாளிகைக்குள்ள செல்லணும் இதெல்லாம் இருக்கு அதனால சுருக்கமாக சொல்லிவிட்டு சொல்லலாம் என்றுதான் அதாவது சாவற்கிற அடிப்படையில ஒரு தீர்க்கதரிசி இப்ப நான் சொல்றது எல்லாமே அந்த புத்தகத்திலிருந்து நான் பெற்ற ஞானம் அதை சொல்லிட்டு சொல்றேன் இப்ப சொன்னது எல்லாமே இந்த புத்தகத்திலிருந்து நான் பெற்றது அப்படின்னு நீங்கள் புரிந்து கொள்ளலாம் சாவற்கு ஒரு தலை சிறந்த தீர்க்கதரிசியாக இருந்தார் சுதந்திர போராட்ட காலத்துல ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள் இன்று வங்கம் நினைப்பதை நாளை இந்தியா நினைக்கும் அப்படின்னா அது போல சாவர்க்கர் அன்று என்ன நினைத்தாரோ அதுதான் பிற்காலத்து வரலாறாக அமைக்கப்பட்ட சாவர்கர் வந்து லண்டன்ல இருக்கிறார் அங்க இருக்கக்கூடிய அந்த இந்தியா ஹவுஸ்ல இருக்கிறப்போ அங்க இருக்கிற அந்த லைப்ரரிய அவரை அவரோட பழகுறா அவரை கன்வின்ஸ் பண்ணுறா தொடர்ந்து அந்த லைப்ரரிய இருக்கிறா அங்க இருக்கக்கூடிய கிளாசிஃபைட் இன்ஃபர்மேஷன் அத்தனை டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டடி பண்ணுகிறா படிக்கிறா எல்லாவற்றையும் வைத்து கடைசி அவர் ஒரு முக்கியமான ஒரு முடிவுக்கு வருகிறார் என்னன்னா இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவுடைய முதல் சுதந்திர போர் என்பது பிரிட்டிஷ்காரர்களால் சிப்பாய் நியூட்டினி சிப்பாய் கழகம் என்று சொல்லப்பட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு போர்தா என்கிற முடிவுக்கு வருகிறார் அதை சார்ந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல இந்தியன் வார் ஆஃப் இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் வார் என்கிற புத்தகம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை அவர் எழுதுகிறார் இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா அன்னைக்கு அது சிப்பாய் நியூட்டினியாக கருதப்பட்டது அன்னைக்கு வீர சாவர்கர் அது வந்து வெறும் சிப்பாய் நியூட்டினி அல்ல அது வந்து ஒரு சுதந்திர போராட்டத்துக்கான சுதந்திர போருக்கான அத்தனை கேரக்டர்ஸோடையும் இருந்தது எனவே அதுதான் முதல் சுதந்திர போர் என்று அவர் தீர்மானிக்கிறார் கடைசியில சாவர்கர் எதை இந்தியாவின் முதல் சுதந்திர போர் என்று வரையறுத்தாரோ அதைத்தான் பிற்காலத்தில் வரலாற்று ஆசிரியர்கள் இந்தியாவின் முதல் சுதந்திர போர் என்றாங்க அதனாலதான் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்க்க தரிசி என்று சொல் அதோடு மட்டுமல்ல ஒரு சின்ன விஷயம் ஆச்சரியமா இருக்கு இன்னைக்கு வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான டிவியை வந்து தூர்தர்ஷன் சொல்றது இந்த தூர்தர்ஷன் என்கிற கொடுத்தது வீரசாதன் எப்படி வந்து ஆல் இந்தியா ரேடியோ வந்து ஆகாஷ்வாணி அப்படிங்கறத டாகூர் கொடுத்தாலோ இருந்து எடுத்தாங்களோ அவருடைய பயிற்சியிலிருந்து எடுத்தாங்களோ அதே போல தூர்தர்ஷன் வார்த்தையை கொடுத்தது வீர சாப்டர் அதோடு மட்டுமல்ல இன்றைக்கு ஹிந்துத்வா என்று சொல்லுகிறோமே இந்த ஹிந்துத்வா என்கிற பொலிட்டிக்கல் பிலாசபினுடைய அது வீர சாபர் இத்தனைக்கு இந்துத்துவாங்க அந்த எப்ப யூஸ் பண்ணப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அது வந்து சந்திரநாத் பாசு என்ற வங்கமொழி எழுத்தாளர் ஆன்மீக எழுத்தாளர் அவர் தன்னுடைய முதல் படைப்பாக பயன்படுத்தப்படும் அவருக்கு அப்போ அதை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வீரசாவுக்கு ஹிந்துத்வாவை பற்றி ஆஃப் எழுதுகிறா அப்படின்னு எழுதுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எழுதுகிறார் இருபத்தி மூணுல அது வெளியாகிறது அப்ப அவர் வந்து ரத்னகிரி டெய்ல இருக்கிறார் அப்போ வந்து அந்தமான் சிறையை விட்டு வெளியில வந்துட்டார் ரத்னகிரி சிறையில இருக்கிறார் அப்போது அது வருகிறது அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல அதே புத்தகம் தலைப்பு மாற்றப்படுகிறது அப்படிங்கிற கேள்விக்குறியோட அது புத்தகமாக வெளியிடப்பட்டது சோ ஒரே புத்தகம் ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்புறம் இருபத்தி எட்டிலும் வந்தது அதுல இந்துத்துவானா என்ன எல்லா விஷயங்களையும் அவர் இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா அவர் இந்த விஷயத்த ரத்னகிரி ஜெயில உட்கார்ந்து டெவலப் பண்ணுகிற போது அதற்காக சிந்தித்த அவர் குறிப்புகள் எடுத்த போது சக அரசியல் கைதிகள் அவர்கள் விவாதிக்கிறார்கள் அப்ப அவங்க சொல்றாங்க ஹிந்துத்வா என்பது இந்தியாவில் எப்போதுமே ஈடுபடாது ஏன்னா இந்துக்கள் எப்போதும் தங்களை இந்துக்கள் என்று கடமையவே கிடையாது இதை வந்து சாவுத்தரை விக்கிறாங்க அப்போ சாவுக்கர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா நீங்கள் ஹிந்து சமயத்தை தழுவி ஹிந்து சமயத்தை ஃபாலோ பண்றவங்க யாரோ அவர்கள்தான் இந்து என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிற பேரணத்தை தான் எதுவுமே நடக்கல ஆனா அப்படி அல்ல ஹிந்து என்றால் யார் என்பதற்கு நான் வேறு விளக்கம் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சாவித்தர் சொல்லுகிறார் சாவித்தர் வந்து யார் ஹிந்து அப்படிங்கிற கேள்விக்கு ரொம்ப வித்தியாசமான பதிலை சொல்லுகிறாரு அவர் சொல்லுகிறாரு அவன் வந்து இந்தியாவை இந்த பாரதத்தை தன்னுடைய மதர் லேண்டாகவும் கோலி லேண்டாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவன் தான் இந்து என்று யார் இந்து அப்படின்னா இந்த பாரதத்தை தன்னுடைய தாய்மண்ணாகவும் புனித மண்ணாகவும் ஏற்றுக்கொள்கிறான் இப்ப பாரதத்திலே பிறந்திருக்கிறான் ஆனால் இந்த பாரதத்தை நான் புனித மண்ணாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் எந்த புனித மேற்கு நோக்கி இருக்கிறதோ அது மட்டுமே எனக்கு புனித இந்த பாரதம் இல்லை என்று சொன்னால் சாவர்களுடைய நோக்கம் சட்டபூர்வமாக ஒரு நேச்சுரல் சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிற அடிப்படையில் இந்தியாவில் பிறப்பது மட்டுமல்ல இந்தியாவுடைய ஏற்றுப்படுகிற இந்தியன் அந்த இந்தியன் யாரும்

அதுதான் சாவற்க அது சாவர்த்த செய்த மாயம் அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப தீர்க்கமாக தெளிவாக இருந்தார் அவர் வந்து ஆர்ய பண்றதே ஒரு நாஜிக்கோட ஆர்வ பண்றார் இப்போ அப்போ கிளம்பி எழுதுறது துருக்கிய சுல்தானுக்கு பிரிட்டிஷ் பிரச்சனை இருந்தது முதல் முறாக போற அப்போ அந்த துருக்கி சுல்தான் காரணமாக கிலாஃபத் இயக்கம் என்பது சூடுபிடிக்கிறது அப்ப அதை முக்கிய தலைவர்கள் ஒருவர் சௌகத்தறிக்கும் சாவர்கருக்கும் இடையே ஒரு சம்பாதி ஒரு வாதம் நடக்கிறது அப்பத்தான் சாவர்கர் வந்து ஹிந்து ஒற்றுமைக்காக அதாவது ஹிந்து சங்கடம் இந்து ஒற்றுமை இயக்கம் அப்படிங்கிற ஒண்ண அவர் கட்டமைக்கிறார் அப்ப அவர் சொல்லுகிறார் நீங்கள் அத்துமற்ற ஒரு காரியத்தை செய்து கொண்டிருப்பீர்கள் சாவர்கி ஒற்றுமை என்று இந்துக்களுக்கு என்று தனியாக ஒரு இயக்கத்தை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் இப்படி இருந்தால் இந்த இந்துஸ்தானுக்கு ஒரு நாளும் விடுதலை கிடைக்காது எல்லாரும் சேர்ந்துதான் அத்தனை பேரும் சேர்ந்துதான் விடுதலைக்கு போராடியாக வேண்டும் நீங்கள் இஸ்லாமியர்களை எங்களுடைய முஸ்லிம்களை தவிர்த்துவிட்டு நீங்கள் விடுதலைக்கு போராடினால் வெற்றி கிடைக்காது அப்ப கேட்ட சரி நான் இந்துக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இப்படி ஒரு போராட்டம் நடத்துவது தவறாமல் நீங்கள் எப்போது அது துருக்கியில இருக்கக்கூடிய இஸ்லாமிய ராஜாவுக்காக இவர்கள் செய்யும் உடனே ரொம்ப தலைவர் என்ன அர்த்தம் இல்லாமல் கேட்கிறீர்கள் இந்த கிலாபத்தை நடத்தி கொண்டிருப்பது அங்கீகரித்து இருப்பது யாரு தெரியுமா அவர் ஒரு ஹிந்து அவர் ஹிந்துன்னு சொன்னா மகாத்மா காந்தி

நான் ஆரம்பித்திருக்கிற இந்து ஒற்றுமை இயக்கம் இந்துக்களுக்காக இந்துவின் தலைமையில் தானே நடந்து கொண்டிருக்கிறது அதை அதிகரிப்பது உங்களுக்கான பிரச்சனை அப்படின்னு சம்பதி என்னடா பதில் பதில் திருப்பி சாப்பிடணும் அப்புறம் சாதம் என்னன்னு சொன்னார் உங்களுடைய கிலாபத் மூமெண்ட்டுக்கு ஒரு இந்து தலைமை தாங்கலாம் என்று சொன்னார் நான் ஆரம்பித்து இருக்கக்கூடிய இந்த இயக்கத்தில் முஸ்லிம்களாகி நீங்களும் பங்கேற்கிறாமே இது என்ன தப்பு நான் இந்து என்றால் யார் என்று சொல்லியிருக்கேன் தயவு செய்து படித்து பாருங்கள் நீங்கள் எல்லோரும் என்னுடைய சகோதரர்கள் தானே பாரதிய விருமியங்களோடு இருந்தால் நீங்கள் பாரதிய நீங்கள் இந்துக்கள் தான் எல்லோரும் ஒரு காலத்தில் இந்துவாகத்தானே இருந்தீர்கள் அப்படின்னு அவர் சொன்னார் இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அதே போல சாவர்கர் சொல்லியிருக்க பல்வேறு விஷயங்கள் அதாவது இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல கூட்டணி பத்தி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க

மேடையில நிறைய தீபத்தி நீர் தரிசிங்க எல்லோருமே நினைவு வச்சு கலந்து விஷயம் சாவத்தினா எல்லாத்துக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயம் அதான் சொல்லுங்க அவரை சாவத்தினர் வந்து தீர்க்க தரிசி அவர் வந்து கப்பல்ல கொண்டு வராங்க பிரிட்டிஷ் கப்பல்ல இயற்கை கொண்டு வராங்க பிரான்ஸ் துறைமுகத்துல நிற்கிறது வெடியில் தப்பிச்சு ஓடுகிறார் அதுல நிற்கக்கூடிய ஒரு ஜெர்னல் படைய நீச்சல் அடிச்சு வெளியில வந்துடுறாரு கரைக்கு வந்து சேர்ந்து விடுகிறார் தப்பித்து விடுகிறார் எல்லாம் நடக்குது நடந்தா உடனே பின்னால இந்த பிரிட்டிஷ கப்பல்ல வந்து இவரை பாதுகாப்பு கூட்டிக் கொண்டு வந்த அந்த காவலர்கள் பிரிட்டிஷ் காவலர்கள் ஓடி வர்றாங்க கூட இவர் வந்து பிரெஞ்சு மண்ணுக்குள்ள வந்துடுறாரு அதாவது பிரெஞ்சு நாட்டுடைய துறைமுகத்துல இருக்கிறார் இப்ப பிரெஞ்சு போலீஸ் அங்க நிக்குது நிக்கிறப்போ இவர் இங்கிலீஷ்ல சொல்லுகிறார் நான் ஒன்றை பொலிட்டிக்கல் அசைவம் கேட்கிறேன் தயவு செய்து என்ன விட்டு அலோ பண்ணு அப்படின்னு அதுக்குள்ள பிரிட்டிஷ்காரா அந்த போலீஸ் வந்து பிரெஞ்சு போலீஸ் பேசுறாங்க இத வந்து ஒரு மொழி பிரச்சனை டக்குனு அந்த பிரெஞ்சு போலீஸ் வந்து பிரிட்டிஷ்காரர்கிட்ட சாதர் தர ஹேண்ட் ஓவர் இதுல என்ன ஐடியா இருந்ததுன்னா அவர் வரணும் வந்ததும் மேடம் தாமா அங்க இருக்கக்கூடிய இவர் வீரேந்திர சக்ரபாத்யாயா இவர்கள் எல்லாம் கரெக்டா கார்ல வந்து அவரை பிக்அப் பண்ணிட்டு போறதாக பிளான் அவர்கள் வர்றதுக்கு ஏதோ ஒரு காரணத்துல டிலே ஆச்சு அந்த டிலேனால மீண்டும் சாவர்கர் பிரிட்டிஷ்காரருக்கு மாட்டி கொடுக்கிறார் அவர் மட்டும் மாட்டிக்காமல் இருந்தது சரித்திரமே வேறாக பாதிக்கும் அது வேற அவர் மாட்டி கொடுக்கிறார் வாடிக்க திரும்ப அவரை பிடிச்சு கொண்டு போய் கப்பல்ல ஏத்தி அடைச்சு பெரும் பாதுகாப்போட கப்பல்ல அவர் வந்து ஏற்றுறார் அந்த சூழ்நிலையில சாவர்கர் ஒரு கவிதையை எழுத்துகிறார் அந்த கவிதையில அவர் சொல்லுகிறார் என் செயல்கள் எல்லாம் என்னிடம் ஆரம்பித்து என்னிடமே முடிந்து விடுகிறார் என்னை ஒழிக்கும் எதிரி இன்னும் பிறக்கவில்லை அது என்ன ஆச்சரியம் தெரியுமா கடைசி வரைக்கும் அது நடந்தது அவரை ஒழிக்கும் எதிரி அவரை பிறக்கிறது அது வந்து என்னதான் அந்த அந்த கட்டையில் இருக்கிற அந்த அந்த முழுக்க கூட வந்து அவரை ஒழிக்கும் எதிரி இன்னும் பிறக்கவில்லை அப்படிங்கிற விஷயம் அவருடைய இறப்பு அந்த மாதிரியே நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பிப்ரவரி நல்ல புக்கத்தி நல்ல விஷயமா பேசிக்கிட்ட அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பிப்ரவரி ஒன்னாம் தேதி அவர் இனி வாழ்க்கையை நீட்டித்துக் கொள்ள வேண்டும் திறப்பது என்று முடிவு செய்கிறார் இனி உணவு சாப்பிடுவதில்லை சொல்லி உணவை தொடக்கிறார் உணவை தொடக்கிறார் இருபத்தி எட்டாம் தேதி இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஒரு ஆச்சரியம் என்னன்னா சாவர்கரின் இறப்பை சாவர்கர்தான் தீர்மானித்தார் இறப்பை தீர்மானிக்கக்கூடிய உரிமையை யமதர்மனுக்கு கூட சாவக்கர் வெட்டி கொடுத்தது அதனால தான் சொல்றேன் அந்த வரி என்னை ஒழிக்கும் எதிரி இன்னும் பிறக்கவில்லை யமதர்மன் உள்பட யாரு கிடையாது அவர் தான் அதுதான் சாவர்கர் கடைசியா ஒரே ஒண்ணு முடிக்கிறக்குனால எல்லாரும் கேட்டுக்கிட்டு ஒரு முக்கியமான அந்த கிளெமன்சி பெட்டிஷன் பத்தி சொல்லிட்டு போயிடுறேன் ஏன்னா சாதோகரை பத்தி பேசிட்டு கிளமன் சிப்ரெட்டிஷன் பத்தி சொல்லவேன்னு வச்சுக்கோங்க ஜன்மசாரியமா அதாவது இங்க அத்தனை பேருமே கொச்சே செலுத்திக் கொண்டு இருக்கிறார் மன்னிப்பு கடிதம் எழுதினா மன்னிப்பு கடிதம் எழுதினார் ஆனா அதை யாரு சொல்லுகிறா அப்படின்னா ராகுல் காந்தி சொல்லுகிறாரு இதான் என்ன என்ன ஒரு ஆச்சரியம்னா அதாவது மோடிங்கிற பெயரோட வர்றவங்க என்ன திருடராக இருக்கிறார்கள் சொல்லி மோடிங்கிற கம்யூனிட்டியை இழிவுபடுத்தி பேசி அதற்காக அங்க இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றத்தினால குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து செஷன்ஸ் கோர்ட்ல அப்பீலுக்கு போய் அங்கேயும் தண்டனை உறுதி செய்யப்பட்டு அப்புறம் அதை குஜராத் குஜராத் கோர்ட்டுக்கு கேஸ் போட்டு அங்கேயும் தண்டனை உறுதி செய்யப்பட்டு அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அங்க வந்து இந்த தண்டனை தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க இன்னும் பாருங்க ஒரு நாள் கூட ஜெயிலுக்கு போகல ராகுல் காந்தி ஒரு நாள் அளவுக்கு கூட சிறைக்கு போய்விடக் கூடாது என்பதற்காக சட்டம் கொடுத்த அத்தனை வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொண்ட ராகுல் காந்தி பதினோரு ஆண்டு காலம் அந்த நாள் சிறையில் இருந்த ஒருவர் தனக்கு கொடுத்த வாய்ப்பை பற்றி அந்த உரிமையை பயன்படுத்தி நூல் கேட்டு கேட்டு என்னன்னா மாதிரி சிறிய கைதிகள் அவருக்கு ஒரு உரிமை சில இத்தனை வருஷம் செலவழிச்சிருந்தா இருந்தா அவர் வந்து அப்ளை பண்ணலாம் பண்ணலாம் கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு அதை அவர் கன்சிடர் அது என்னன்னா அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கு என்னன்னா நீங்க சிறையில் இங்கே இருந்தால் எப்படி இந்தியாவுக்கு சேவை செய்வீங்க வெளியில வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டார் அப்போ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டார் சட்ட ரீதியாக ஒரு கைதிக்கு கொடுக்கப்பட்டிருந்த உரிமையை அவர் பயன்படுத்திக் கொண்டார் இதே உரிமையை இந்த கப்பல் ஒட்டிய தமிழர் பாபு சிதம்பரனார் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார் அவ்வளவு வேண்டாம் நேரு அவர்கள் ரெண்டு நாள் ஜெயிலுக்கு போனதுக்கு அவங்க அப்பா மோதிலால் நேரு கிரமன்சி பெட்டிகள் போட்டு திரும்ப அவரை வீட்டுக் கொண்டிருக்கிறார் ஆனால் சாவர்கர் பதினோரு ஆண்டு காலம் அந்த மாதிரி சரியில்லை அவர் வந்து கோலம் வரிசித்தார் ஆக்சுவலா அவர் எப்படிப்பட்ட வீரங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தன்னை வந்து லண்டன்ல தேடுறாங்க நாசிக் கலெக்டருடைய படுகொலை தொடர்பாக லண்டனில் தன்னை வரவீசி தேடுகிறார்கள் என்பது சாபத்திற்கு தெரிந்த போது சாபத்திற்கு இருந்த இடம் பாரிஸ் அந்த தடுத்து அவர் தைரியமா லண்டனுக்கு போகிறார் அப்ப மேடம் காமா அம்மைய உள்பட வாதே செய்ய வேண்டாம் இந்த நேரத்துல லண்டனுக்கு போகாதீங்க அவங்களுக்கு தேடிட்டு பாருங்கன்னு சொல்றாங்க அதை விடுத்து அவர் போகிறார் போய் அவர் வந்து விக்டோரியா டெர்மினல் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குகிற அவர் கண்டுபிடிச்சாங்க அதோ நம்ம தேடிட்டு இருக்க சவர்க்கா அப்படின்னு உடனே சவர்க்கர் எங்கேயும் ஓடல எல்லாரும் பார்த்து அந்த போலீஸ் பார்த்து ஆமா நான் தான் சாவத்தர் என்ன அப்படின்னு அவர் கேட்டார் அவர் அந்த அரசுக்கு நினைத்திருந்தார் சாவர்கர் நினைத்திருந்தார் ஒரு சுகமான வாழ்க்கையை பிரெஞ்சுக்கு இருந்த பிரான்ஸ் தேசத்துல பாரிஸ்ல அருமையாக வாழ்ந்திருக்கிறார் சிக்கலான காலகட்டத்தில் லண்டனுக்கு போய் கையானவர் சாவத்தர் சாவர்கரை பற்றி பேசுறதுக்கு ஒரு தனி தகுதி எந்த தகுதியும் இல்லாதவர்கள் பேச முடியாது அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர் சாகர் சோ இந்த சாதத்தை பற்றி ரொம்ப சரியான மிகச்சிறந்த புத்தகத்தில் உண்மையிலேயே இந்த இரண்டு நூல்களுக்காக தமிழகம் கடமைப்பட்டிருக்க தமிழகம் பட்டிருக்கும் அந்த கடமை அரசியல் ரீதியாக எஸ் ஜி சூர்யாவுக்கு தமிழகம் திருப்பி கொடுத்தது நன்றி